அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஜபு மாதமும் அதன் சிறப்புகளும். ரஜபு மாதம் என்பது இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டின் 7வது மாதமாகும். ரஜபு என்ற அரபிச் சொல்லின் பொருள் கண்ணியம் என்பதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளில் இருந்த நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது. வருடம் என்பது 12 மாதங்கள் ஆகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை. அவற்றில் 3 மாதங்கள் தொடர்ந்து வருபவை. அவை 11வது மாதமான துல்கஃதா, 12வது மாதமான துல்ஹஜ் மற்றும் 1வது மாதமான முஹரம். மற்றொன்று 6வது மாதமான ஜமாத்துல் ஆஹிர் மற்றும் 8வது மாதமான ஷஃபான் ஆகிய 2 மாதங்களுக்கு இடையிலுள்ள 7வது மாதமான ரஜப் மாதமாகும். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபீபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி. அபு உமாமா அல் பாஹிலியி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 5 இரவுகள் இருக்கிறது. அந்த இரவுகளில் கேட்கப்படும் பிரார்த்தனைகள் அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கப்படுவதில்லை. முதலாவது ரஜபு மாதத்தின் முதல் நாள் இரவு. இரண்டாம் இரவு ஷாஃபான் மாதத்தின் 15ஆம் நாள் இரவு. மூன்றாம் இரவு ஜும்மா நாளின் இரவு. நான்காம் இரவு நோன்பு பெருநாள் இரவு. ஐந்தாம் இரவு ஹஜ்ஜு பெருநாள் இரவு என கூறினார்கள். இந்த ஹதீஸ் இடம்பெறும் நூல் லயீஃபுல் ஜாமிஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.